ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி பத்தாம் பத்து ஒன்பதாம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? வேட்டத்தை கருதாது அடியிணை வணங்கி மெய்மை நின்ற எம்பெருமானை வாழ்திரல் தானை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் தோட்டலற் பைந்தார் சுழாய் முடியானை பழமொழியால் பணிந்துரைத்த பாட்டிவை பாட பத்திமை பெருகிச் சித்தமும் திருவோடு மிகுமே. வேட்டத்தை கருதாது அடியிணை வணங்கி மெய்மையை நின்ன பெருமானை மெய்மையை நின்ன எம்பெருமானை வாழ்திரல் தானே மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் தோட்டலற் பைந்தார் சுடர்முடியானை பழமொழியால் பணிந்துரைத்த பாட்டிவை பாடி பத்துமை பெருகி பித்தமும் திருவோடு மிகுமே. இந்த பதிகத்தை பாடுறதுனால பாட்டிவை பாட பத்திமை பெருகி பக்தி பெருகி சித்தமும் திருவோடு மிகுமே. சித்தம்னா நம்மளுடைய இன்டெலிஜென்ஸ் இருக்கே, அது எப்பொழுதும் திருவோடு மிகுமே. அது பெருமாளுடைய பெருமாளுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டிய செய் செய்கிறோம் என்கிற அந்த ஐஸ்வர்யம் இருக்கே, அதற்கான எண்ணம் மிகுந்து கொண்டே போகும் சிந்தனையில். இதான் அர்த்தம் கடைசி இந்த பதிகத்தோட பலன். எப்படி இருக்க பாருங்க. வேட்டத்தை கருதாது, வேற பிரயோஜனாந்த பரர் இல்லாமல் பெருமாளை சேவிக்கணும், அவ்வளோதான் பர்பஸ் அவளுக்கு. பெருமாளை சேவிக்கிறதுக்காகவே பெருமாளை சேவிச்சுட்டு இருப்பாள் அவள். அவள் பெருமாளை சேவிக்கிறதுனால வேறு எந்த பலனும் தேவையில்லை. அதுதான் வேட்டத்தை கருதாது. விஷயம் விஷய பெருமானை தவிர்த்த மற்ற விஷயங்களில் ஆசையெல்லாம் ஒதுக்கிட்டுன்னு அர்த்தம். வேட்டத்தை கருதாது அடியிணை வணங்கி பெருமாளுடைய திருவடியை வணங்கி இருப்பவர்களுக்கு, அப்படி சேவிச்சுட்டு இருக்கவா பெருமாளை தவிர்த்து பெருமாளை அடைய வேண்டும் என்கிற ஒரே குறிக்கோள், அதுக்கோசரம் பெருமாளை சேவிக்கிறவாளுக்கு அவ பெருமாளை திருமாலுடைய திருவடிகளை வணங்கி இருப்பவர்களுக்கு மெய்மை நின்ன பெருமானை, தன்னை உண்மையாகவே காட்டி கொடுக்கக்கூடிய பெருமான். புரியுதா? நம்ம பெருமாளை சேவிக்கிறது நம்ம நம்முடைய ஏதோ ஒரு காரியம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பெருமாளை சேவிக்கிறத விட பெருமாளை சேவிக்கிறது தான் நமக்கு பலன், அதுதான் நம்ம குறிக்கோள் லைஃப்பில் அப்படின்னு சேவிச்சுட்டு இருந்தால் அப்படி இருப்பவர்களுக்கு பெருமான் தன்னை உண்மையாகவே காட்டி கொடுப்பான். அப்படி மெய்மை நின்ன பெருமானை, தன்னையே காட்டி கொடுக்கக்கூடிய அந்த பெருமானை. அப்புறம் மூணாவது வரியில் பாருங்க, தோட்டலர் பைந்தார் சுடர் முடியானை. முடியினா கிரீடம் சாய்ச்சின்னு இருக்கார். சுடர்னா அது பிரகாசமான இருக்கிற கிரீடம். அதில் தோட்டு அலர் பைந்தார். தோட்டுன்னா அலர்னா மலர்ந்திருக்கிறது, தோடு அப்படின்னா இதழ்கள் மலர்ந்திருக்கிற மலர்களால் செய்யப்பட்ட மாலையை சுற்றி இருக்கிற சுடர்முடி. பெருமாளுக்கு கிரீடம் இருக்குது, அது பிரகாசிக்கிறது. அந்த சுடர்முடியில் மாலை சாத்தியிருக்கா, அது தோட்டலர் பைந்தார். தார்னா மாலை, தோடு அலர்னா இதழ்கள் விரிந்திருக்கிற மலர்களால் செய்யப்பட்ட மாலை, அது பெருமானுடைய கிரீடத்தை சுற்றி இருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமானை புரியுதா? முதல்ல வேட்டத்தை கருதாது அடியிணை வணங்கி மெய்மை நின்ன பெரும்பெருமானை தோட்டலர் பைந்தார் சுடர் முடியானை. இப்படிப்பட்ட எம்பெருமானை வாழ்திரல் தானை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயுளிகள் திருமங்கையாழ்வார் அருளி செய்த அப்படின்னு சாதாரண அர்த்தம் ஆகிடுறது. வாழ்திரல் தானை, அது வாட்படையில் திறமை மிக்கவர்கள், அப்படிப்பட்ட ஒரு வாட்படையை உடையவர் அவர். தானைனா பட சேனை, வாழ்திரல் தானை அதை உடையவர் அவர். மங்கையர் தலைவன் திருமங்கை நாட்டுக்கு ராஜா. மானவேல் கம்பீரமான வேலை தாங்கியவர் மானவேல். அந்த வேலுக்கு நிறைய காரியம் உண்டு, அது தன்னுடைய காரியத்தை செவ்வனே செய்யும். அப்படிப்பட்ட மானவேல் கலியன் வாயொலிகள், இப்படிப்பட்ட திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த. இதுவரையிலையும் ஆயிடுது உமக்கு. அதாவது எம்பெருமானை துதித்து இவர் சொன்ன வார்த்தைகள் என்ன வார்த்தைகள்? பாட்டி வைப்பாடி சரி பழமொழியால் பணிந்துரைத்த. இதில் விசேஷம் என்னன்னா, வாயொலிகள் அருளி செய்த பழமொழியால் பணிந்துரைத்த, பழமொழியை கொண்டு தொகுக்க செய்யப்பட்ட பாசுரங்கள். அதாவது முன்னமே சொன்ன மாதிரி ஒவ்வொரு பாசுரத்துலேயும் ஒரு பழமொழி இருக்குது. பழமொழியால் பணிந்து வினயமாக செய்யப்பட்ட போற்றி இயற்றப்பட்ட இந்த பாட்டி வைப்பாடல் பாட, இந்த பாசுரங்களை பாட பக்திமை பெருகி பெருமாள் மேலே பக்தி நமக்கு பெருகும். நம்பர் ஒன். சித்தமும் திருவோடு மிகுமே. ஏற்கனவே சித்தத்தில் திரு இருக்குது. திருன்னா என்ன? இந்த பெருமாளுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும் என்கிற அந்த ஆசை தான் அது. அது சித்தத்தில் இருக்குது. அது என்ன ஆகும்? அது இன்னும் ஜாஸ்தியாக போகும். நம்முடைய பெருமாளுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், செய்கிறோம், முதல்ல செய்கிற வேண்டும் என்கிற எண்ணம் ஒரு செல்வம், செய்கிறது ஒரு செல்வம், அந்த எல்லாம் அதிகமாகும் அப்படின்னு பாசுரத்தை முடிகிறார்.
கஷ்டமில்லைன்னு நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? வேட்டத்தை கருதாது அடியிணை வணங்கி மெய்மை நின்ற எம்பெருமானை வாழ்திரல் தானை மங்கையர் தலைவன் மானவேல் கலியன் வாயொலிகள் தோட்டலர் பைந்தார் சுடர் முடியானை பழமொழியால் பணிந்துரைத்த பாட்டி வைபாட பத்திமை பெருகிச் சித்தமும் திருவோடு மிகுமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.